காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் புதல்வரை பெறுதல். குறள் அறுபத்தி மூன்று. தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். மீண்டும் தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். இதன் பொருள், தம் மக்களே தம்முடைய பொருள்கள் என்று அறிஞர் கூறுவர். மக்களாகிய அவர்தம் பொருள்கள் அவரவருடைய வினையின் பயனால் வந்து சேரும். மீண்டும் தம் மக்களே தம்முடைய பொருள்கள் என்று அறிஞர் கூறுவர். மக்களாகிய அவர்தம் பொருள்கள் அவரவருடைய வினையின் பயனால் வந்து சேரும். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற T. V. நாராயணன், பழவந்தாங்கல்.